சமீப காலங்களில் எனக்கு இன்னொரு பிரச்சனை. ஏதோ ஒரு கனவு அடிக்கடி வருது. அதில் நான் ஒரு ராஜகுமாரன் மாதிரி இருக்கிறேன். என்னை எல்லோரும் குலசேகர்னு கூப்பிடுறாங்க. ஒரு தேர்ல இரும்பு சங்கிலியால கட்டி வச்சு என்னை இழுத்துட்டு போறாங்க. ஏதோ ஒரு இளவரசி என்னை சிறைப்பிடித்து கொண்டு வர சொல்லி ஆணையிட்டு இருக்கிறதா செய்தி கேள்விப்படுகிறேன். அவளோட ஆணைக்கு இணங்க மறுத்து போற வழியிலேயே கையில போட்டிருக்கிற வைரமும் நவரத்னமும் கலந்த மோதிரத்தை முழுங்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன். சாகும் பொழுது குலசேகரனுக்கு காதல் முக்கியமில்ல, மானம் தான் முக்கியம்னு முழங்கிட்டு சாகிறேன். இப்படி ஒரு விசித்திரமான கனவு, அதுவும் அடிக்கடி வருது. என்ன நண்பர்களே, அது என்ன கனவுன்னு தெரிஞ்சுக்கணுமா? முழு கதையை கேளுங்க, அந்த கனவு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. முழு கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு.